வணக்கம், நான் ரூபா மஞ்சரி பேசுகிறேன். என்னோட படம் Yaamirukka Bayamey வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு படம். So I like to first of all thank everybody. ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் அண்ட் என்கரேஜ்மெண்ட் கொடுத்ததுனால இந்த படம் இந்த அளவுக்கு பெரிய ஹிட் ஆயிருக்கு. அண்ட் ஆல்சோ முக்கியமான இந்த படத்தோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் வந்து படத்தோட producer Eldred Kumar sir, RS entertainment. ஏன்னா வந்து அவர் வந்து ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் தான் அந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். ஆக்சுவலி ரிலீஸ் டேட் வந்து நாங்கள் வேறு டேட்டில் தான் பிளான் பண்ணோம். பட் ரொம்ப ரொம்ப ஷார்ட், ஒரு 2 டேஸ் ஷார்ட் நோட்டீஸில் வந்து May 9th release பண்ணார். அண்ட் ஏன்னா லைக் அவருக்கு வந்து இந்த படத்து மேலே எங்கள் மேலே நம்பிக்கை இருந்ததுனால ரொம்ப ஒரு 2 நாளில் ரிலீஸ் பண்ணதுனால. ஆனால் அவர் இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காது. Because சும்மா ரிலீஸ் பண்ணணும், படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு பண்ணாமல் எந்த அளவுக்கு இந்த படத்தை ரீச் எல்லா பக்கமும் ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. So thank you lot sir. I think நான் ரொம்ப that way நான் ரொம்ப I been very lucky. ஏன்னா எனக்கு ஒவ்வொரு படமும் வந்து வித்தியாசமான ஜானர்ஸ், வித்தியாசமான கேரக்டர்ஸ் அமைஞ்சது. So by God's grace I think I been really lucky by that. And இந்த கதையிலையும் அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அதிகமாக இருந்தது. லைக் ஆல்மோஸ்ட் கிருஷ்ணா கூடவே ஹீரோ கூடவே ட்ராவல் பண்ணுற, பிகினிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ரோல், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரோல் இருந்தது. பர்ஃபார்மன்ஸ்க்கு நிறைய ஸ்கோப் இருந்தது இந்த படத்தில். So that way that's another main reason why I accepted this movie, இந்த படத்தை. அண்ட் அஃப்கோர்ஸ் கிருஷ்ணா பற்றி சொல்லணும்னா is a very very dedicated and a very cooperative artist. ஏன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி, எல்லார்கிட்டயுமே வந்து செட்டில் லைட்மேன்லேருந்து அசிஸ்டன்ட் கிட்ட, அசிஸ்டன்ட்ஸ் கூடலேருந்து எல்லார்கிட்டயும் வந்து ரொம்ப சகஜமாக பழகுவார். எல்லாரையும் வம்பு இழுத்துட்டு கலாட்டா அட்டகாசம் பண்ணிட்டு இருப்பார் செட்டில். பட் ஒர்க்லேயும் சரி, like is very very cooperative. எந்த ஒரு எது சொன்னாலும், எந்த டைம் எது சொன்னாலும் மூஞ்சி சலிக்காம வந்து கோஆப்ரேட் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால, கோ ஆர்டிஸ்ட் இருந்ததுனால என்னாலையும் it ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. So that helped a lot. அதே வகையில் even the other artist of the movie, Karuna, Oviya, Aadhav, Anaswara எல்லாருமே வந்து ஒரு ரொம்ப கோஆப்ரேட்டிவ் அண்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுனால ஒரு அந்த working atmosphere was very healthy. <laughs> So that way it was good. And yeah, எனக்கும் வந்து அந்த பேய் வேஷம்லாம் போடும்போது it was very <laughs> இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா obviously for the first time அந்த மாதிரி நானும் பண்றேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து. பாவம் கிருஷ்ணா தான் பயங்கரமா உத வாங்கியிருக்காரு என்கிட்ட அந்த சீன்லலாம். So I really like to thank him for putting up with all that. ஏன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது ரெண்டு பேருக்குமே வந்து குதிச்சு மேலே ஏறி, அவருக்கும் நிறைய அடிபட்டது, எனக்கும் நிறைய அடிபட்டது. That way அதெல்லாம் எதுவுமே பார்க்காம he was also being very cooperative. So it was, in a way it was fun doing அந்த இது கேரக்டர் பேய் வேஷம். நானும் ரொம்ப என்ஜாய் பண்ண, புதுசா இருந்தது. இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய சக்சஸ்ஃபுல் படமா ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் வந்து குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ரசிச்சு பாக்குறாங்க. இன்ஃபேக்ட் நாங்க டீமா வந்து நிறைய தியேட்டர்ஸ்ல போய் பார்த்துருக்கோம் ரெஸ்பான்சஸை. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து அந்த அளவுக்கு ரசிச்சு கைத்தட்டி பார்த்துட்டு இருந்தாங்க சிரிச்சு.
Maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் லலிதா ராஜ். நான் Yaamirukka Bayamey படத்தில் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் படத்துலேயே இப்படி இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு டிகே சாருக்கும் எல்ரிட் சாருக்கும் தான் thanks சொல்லணும். நான் யூகேல லாஸ்ட் இயர் தான் கோர்ஸ் போய் படிச்சுட்டு வந்தேன், film special effects, prosthetic work இது எல்லாத்துக்கும். ஸோ என்னோடய போர்ட்ஃபோலியோலாம் காமிச்சப்போ தான் டிகே சார் வந்து ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவ் பண்ணார். நிறையா படம் ரிசர்ச் பண்ணோம், இது நிறைய பேய் படம் பார்த்து ரிசர்ச் பண்ணோம். எனக்கு ரொம்ப பயம் இருந்தாலும் கஷ்டப்பட்டு பார்த்தேன் அந்த பேய் படம்லாம். சவுண்ட்லாம் ஆஃப் பண்ணி வச்சு பார்த்தேன் இங்கே வீட்டிலலாம். அந்த ரெஃபரன்ஸ் அப்புறம் டிகே சார் கொடுத்த ரெஃபரன்ஸ் எல்லாத்தையும் வச்சு லுக்கு கான்செப்டுவலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணது. இதில் அனுஷ்ரா அவங்க பண்ண பேய் தான் அந்த மெயின் கருப்புருவம் கேரக்டர். அது வந்து ஒரு 3 hours 3.5 hours மேலே ஆகும் மேக்கப் போடுறதுக்கு. அண்ட் அது போட்டு உட்காருறது ஆக்சுவலி நிறைய வேலை. அது அவங்க ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க, அது டெஃபினட்டாக சொல்லணும். It's not easy. அது it will start ஸ்கின்னெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஹார்ஷாக தான் இருக்கும் அந்த மேக்கப். ஸோ ஸ்கின்னை ப்ரிப்பேர் பண்ணி பண்ணி அவங்க பொறுமையாக உட்காந்து ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. So that helped. Rupa, Karuna அவங்களுக்குலாம் போட்டதும் it was அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இல்லை, that was more simple, more easy. So அது ஒரு 1 hour எடுத்தது அந்த பேய் மேக்கப்க்கெலாம்.
Hi, I'm Beena, costume designer. இந்த மூவியில் கேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் ஃப்ளாஷ்பேக்கும் ரெண்டு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் எனக்கு நல்ல ஸ்கோப் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு. அண்ட் ப்ளஸ் இந்த கேரக்டர்ஸாகவே ஒரு ஒரு கேரக்டருமே ரொம்ப unique character, all the four lead characters. So அவங்கள வந்து அவங்களோட கேரக்டர்ஸ் வெளியே வரணும், அதுதான் என்னோட directors, that was director's vision. So அது I have பனிமூஞ்சி வாய் வந்து ஒரு ஃபேண்டசி மாதிரி. ஸோ இது ஒரு டைரக்டர் வந்து டிகே, இது வந்து ஒரு fantasy, you can go crazy. நீங்கள் வந்து பயங்கரமாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. So art director, cinematographer, director, நான் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி வந்த விஷயம் தான் பன்னி மூஞ்சி வாய், அந்த லுக் அண்ட் ஃபீல்.
ஸோ எல்லாரும் ப்ளீஸ் இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா இது வந்து தேட்டரில் பார்க்க வேண்டிய படம். உங்களுக்கு பார்த்தாலே அது புரியும். அண்ட் டிசப்பாயிண்ட் கண்டிப்பாக ஆக மாட்டீங்க. நீங்கள் வயிறு வலிக்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமாக சிரித்து தான் வெளியே வருவீங்க. So it is definitely what you called a fun ride. So please go watch the movie. Thank you.